வணக்கம் Live Chennai.com viewers. இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் மட்டுமன்றி இந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் வெளியான படங்களில் இந்திய அளவில் அதிக வசூல் அள்ளிய டாப் 10 படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நிச்சயமாக சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. ஒரு படத்தின் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது அதன் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல்தான். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு இதுவரை வெளியான படங்களில் அதிக வசூல் அள்ளி இந்திய பாக்ஸ் ஆஃபீஸில் டாப் 10 இடம் பிடித்த படங்களின் பட்டியலையும் அப்படங்கள் எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்பதை பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பத்தாவதாக ரைடு 2. இந்த ஆண்டு வெளியான அஜய் தேவ்கன், ரிதேஷ் தேஷ்முக் மற்றும் வாணி கபூர் நடித்த ரைடு 2 திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வரவேற்பை பெற்றது. ஏற்கனவே வெளியான ரைடு திரைப்படத்தின் தொடர்ச்சியாக இந்த திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ராஜ்குமார் குப்தா இயக்கிய இப்படம் உலகளவில் ரூபாய் 243.06 கோடி வசூலித்துள்ளது. ஒன்பதாவதாக லோகா சாப்டர் 1. டொமினிக் அருண் இயக்கிய மலையாள படமான லோகா சாப்டர் 1 இன்னும் பாக்ஸ் ஆஃபீஸில் கலக்கி கொண்டிருக்கிறது. கல்யாணி பிரியதர்ஷன், நஷன், சாண்டி மாஸ்டர் நடித்த இந்த திரைப்படம் உலகளவில் ரூபாய் 250 கோடி வசூலித்துள்ளது. எட்டாவதாக சித்தாரே ஜமீன் பர். அமீர்கான் மற்றும் ஜெனிலியா டிசோசா நடித்த சித்தாரே ஜமீன் பர் திரைப்படத்தை எஸ் பிரசன்னா இயக்கியுள்ளார். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் பெரும் வெற்றி பெற்று உலகளவில் ரூபாய் 266.49 கோடி வசூல் செய்துள்ளது. ஏழாவதாக சங்கராந்திக்கு வஸ்துன்னம். தெலுங்கு ஆக்ஷன் காமெடி திரைப்படமான சங்கராந்திக்கு வஸ்துன்னம் படத்தில் வெங்கடேஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ், மீனாட்சி சௌத்ரி நடித்துள்ளார்கள். அனில் ரவிபுடி இயக்கிய இந்த திரைப்படம் உலகளவில் ரூபாய் 267.05 கோடி வசூலித்துள்ளது. ஆறாவதாக எம்புரான். மலையாள அரசியல் ஆக்ஷன் த்ரில்லர் படமான L2 Empuraan திரைப்படத்தை நடிகர் பிருத்திவிராஜ் சுகுமாரன் இயக்கியுள்ளார். இதில் மோகன்லாலுடன் இணைந்து பிருத்திவிராஜ் சுகுமாரனும் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். இந்த திரைப்படம் உலகளவில் ரூபாய் 268 கோடி வசூலித்துள்ளது. ஐந்தாவதாக மகாவீர் நரசிம்மா. அனிமேஷன் படமான மகாவதார் நரசிம்மா திரைப்படத்தை அஸ்வின் குமார் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் சிறப்பாக செயல்பட்டு உலகளவில் ரூபாய் 310 கோடி வசூலித்துள்ளது. நான்காவதாக வார் 2. அயன் முகர்ஜி இயக்கிய வார் 2 திரைப்படத்தில் ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர் மற்றும் கியாரா அத்வானி ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளார்கள்.
இந்த திரைப்படம் உலகளவில் ரூபாய் 351 கோடி வசூலித்துள்ளது. மூன்றாவதாக கூலி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் வெளியானதும் பாக்ஸ் ஆபீஸில் பட்டையை கிளப்பியுள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கிய இந்த திரைப்படம் உலகளவில் 517.60 கோடி வசூல் செய்துள்ளது. இரண்டாவதாக சையாரா. மோகித் சூரி இயக்கிய சையாரா திரைப்படம் இந்த ஆண்டு வெளியாகி பெரும் சாதனை படைத்துள்ளது. அஹான் பாண்டே மற்றும் அனித் பட்டா நடித்த இந்த திரைப்படம் வெளியானதிலிருந்து அதிரடி வசூல் செய்து உலகளவில் 577.74 கோடி வசூல் செய்துள்ளது. இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது சாவா. விக்கி கௌசல் மற்றும் ராஷ்மிகா மந்தனா நடித்த சாவா திரைப்படம் 2025இல் உலகளவில் இந்தியாவிலே அதிக வசூல் செய்த திரைப்படமாகும். லக்ஷ்மண் உடேகர் இயக்கிய இந்த திரைப்படம் உலகளவில் ரூபாய் 809 கோடி வசூல் செய்துள்ளது. இந்த வீடியோவில் நாம் பார்த்த திரைப்படங்களில் நீங்கள் எந்தெந்த திரைப்படங்களை பார்த்திருக்கிறீர்கள் என்பதை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.